அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. My name is
M Yahya. நான் இரண்டாம் வகுப்பு படித்து வருகிறேன்.
நம்ம ஒரு சின்ன ஸ்டோரி பார்க்கலாமா? வாங்க. பனு இஸ்ராயில் குலத்தாரில் ஒரு 3 பேர் இருந்தாங்க. ஒருத்தர் தொழுநோயாளி, மற்றவர் வழுக்கை தலையர், இன்னொருவர் குருடர். அல்லாஹ் அவங்கள சோதிக்கிறதுக்காக வானவர் ஒருத்தரை அனுப்புகிறாங்க. அந்த வானவர் அழகான தோற்றத்துடன் முதல்ல தொழுநோயாளிக்கிட்ட போகிறாங்க. உனக்கு மிகவும் விருப்பமானது எது அப்படின்னாரு.
என்ன மக்கள் இந்த அரிப்பால் வெறுக்கிறாங்க, இந்த தொழுநோயால் என்னை வெறுக்கிறாங்க, இந்த அரிப்பு என்னை எட்டு போகணும், அதான் என் விருப்பம்.
வானவர் அவரை தடவி கொடுக்க இந்த தொழுநோயெல்லாம் நீங்கி அழகான நிறத்துக்கும் அழகான தோலுக்கும் அவர் வழங்கப்படுகிறது. பின்னர் உனக்கு மிகவும் விருப்பமான செல்வம் எது அப்படின்னு கேட்டாங்க.
எனக்கு விருப்பமான செல்வம் ஒட்டகம்.
அல்லாஹ் அவருக்கு கருவுற்ற ஒட்டகம் ஒன்று வழங்கப்படுகிறது. இதில் உனக்கு பரக்கத் வழங்கப்படும் அப்படின்னாங்க. நெக்ஸ்ட்டு வானவர் வழுக்கை தலைவரிடம் சென்றாங்க. உனக்கு விருப்பமானது எது அப்படின்னு கேட்டாங்க.
என்னோட இந்த வழுக்கை தலை என்னை விட்டு போகணும், இதனால என் மக்கள் எல்லாருமே என்னை வெறுத்துட்டாங்க, அடியோடு வெறுத்துட்டாங்க.
அல்லாஹ்வோட கிருபையால் வானவர் அதை தடவி கொடுக்க அவங்களுக்கு அழகான முடி வழங்கப்படுகிறது. உனக்கு விருப்பமான செல்வம் எது அப்படின்னாங்க.
எனக்கு விருப்பமான செல்வம் மாடு.
கருவுற்ற மாடு ஒன்று அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. கருவுற்ற மாடு ஒன்று வழங்கப்படுகிறது. இதில் உனக்கு பரக்கத் வழங்கப்படும் அப்படின்னாரு. பின்னர் குருடரிடம் செல்கிறார். உனக்கு மிகவும் விருப்பமானது எது?
எனக்கு விருப்பமான எனக்கு இந்த அல்லாஹ் நாடினா எனக்கு இந்த பார்வை கிடைக்கணும், எனக்கு இந்த மக்களெல்லாம் பார்க்கணும், அதுதான் எனக்கு விருப்பமானது.
வானவர் தடவி கொடுக்க பார்வை கிடைத்தது. உனக்கு விருப்பமான செல்வம் எது அப்படின்னு கேட்டாங்க.
எனக்கு விருப்பமான செல்வம் ஆடு.
கருவுற்ற ஆடு ஒன்று வழங்கப்படுகிறது. சில ஆண்டுகள் கடக்கின்றன. அல்லாஹ் மறுபடியும் அவர்களை சோதிக்கிறதுக்காக வானவரை அனுப்புகிறார். பழைய தோற்றத்திலும் நிறத்திலும் அவர் தொழுநோயாளியிடம் செல்கிறார்.